இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். அக்டோபர் மாதத்தில் எனக்கு எப்படி இருக்கும், எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் வேண்டாம், இந்த மாதத்தில் எதெல்லாம் பண்ணால் சக்ஸஸ் ஆகும், தொழில் எப்படி, வேலை, திருமணம் சம்மந்தப்பட்டது, அதில் குறிப்பாக படிப்பு, பொருளாதார தன்னிறைவு அடைய முடியும். முதல்ல இந்த ராசிக்கு உங்கள் ராசி மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறது. குரு குரு உச்சம். உங்கள் ராசிக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முதல் பதி அக்டோபர் பதினேழு வரை சூரியன் பஞ்சம ஸ்தானத்திலிருந்து உங்களை ஜொலிக்க வைத்து கொண்டிருக்கிறார். இங்கே சுக்கிரன் உங்கள் அஞ்சாம் இடத்துக்கு வரும். அப்போ மட்டும் கொஞ்சம் பார்க்கணும். ஸ்தானம் நல்லது, ஆனால் வலிமை கம்மி. அதுக்கு என்ன ஏது பண்ணுவோன்னு பார்த்தோம். தொழிலில் லாபம். இத்தனை நாளாக செய்துக்கு அங்கீகாரம் எப்போ கிடைக்கும்? இப்போ தான் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, என்ன ஒரே நேரத்தில் கூப்பிட்றாங்க, என்ன நடக்குது அப்படின்னு ஒரு புரிதல் இல்லாத மாதிரி. எல்லா விஷயமும் ஒரே நேரம் நல்லது நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நடக்கிறது. நிறைய பேர் தொடர்பு கொள்வாங்க. தொழில் சம்மந்தப்பட்டதுக்கு கூட்டாக இருக்கலாம், தொழில் விருத்தியாக இருக்கலாம், பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம். உங்களுக்கு தொழிலில் காம்படிட்டர் இருந்தவங்க விலகிற காலகட்டம், ஏதோ ஒரு சூழ்நிலையாக அவங்க விலகி போயிடுவாங்க. இதில் இன்னொரு முத்தான வாய்ப்பாக செவ்வாயும் அந்த வீட்டுக்கே வருது. ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டில் நிற்க வரன் கண்ணுக்கு தட்டுப்படும், வரனில் ஒரு தீர்வு ஏற்படும். திருமணம் இருக்கா இல்லையா, எப்பங்க கல்யாணம், அது சம்மந்தப்பட்டது நடக்கும். பொதுவாக நட்சத்திர பொருத்தம் தாண்டி கட்ட பொருத்தம், கிரக பொருத்தங்கள் அமையும். இந்த நேரத்தில் தான் எந்த பரிகாரம் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். அக்டோபர் மாதத்தில் எனக்கு எப்படி இருக்கும், எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் வேண்டாம், இந்த மாதத்தில் எதெல்லாம் பண்ணால் சக்ஸஸ் ஆகும், தொழில் எப்படி, வேலை, திருமணம் சம்மந்தப்பட்டது, அதில் குறிப்பாக படிப்பு, பொருளாதார தன்னிறைவு அடைய முடியுமா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக ஒவ்வொரு பிரித்து பிரித்து பார்த்துருவோம். நிச்சயமாக இது பயனுள்ள தகவலாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு உங்கள் ராசி மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறது. குரு குரு உச்சம். உங்கள் ராசிக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முதல் பதி அக்டோபர் பதினேழு வரை சூரியன் பஞ்சம ஸ்தானத்திலிருந்து உங்களை ஜொலிக்க வைத்து கொண்டிருக்கிறார். இங்கே சுக்கிரன் உங்கள் அஞ்சாம் இடத்துக்கு வரும். அப்போ மட்டும் கொஞ்சம் பார்க்கணும். ஸ்தானம் நல்லது, ஆனால் வலிமை கம்மி. அதுக்கு என்ன ஏது பண்ணுவோன்னு பார்த்துருவோம். ரைட். முதல்ல உங்கள் ராசிக்கு நான் ஃபஸ்ட்டு பேச போகிறது தொழில் சம்மந்தப்பட்டது. பத்தில் பாவியாவது இருப்பேன், நான் பாவியே இருக்கேங்கிற மாதிரி ராகு பகவான் இருக்கா. ராகு சம்மந்தப்பட்டது குரு வேற பார்த்துட்டு இருக்குது அக்டோபர் பதினெட்டு வரை. அப்போ அந்த லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கும்போது என்னென்ன தொழில் பண்ணி பண்ணலாமா வேண்டாமா விட்டுடலாமான்றதவங்க தொழிலை விருத்தி பண்ண டெவலப் பண்ணியாச்சு. தொழிலில் லாபம். இத்தனை நாளாக செய்துக்கு அங்கீகாரம் எப்போ கிடைக்கும்? இப்போ தான் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, என்ன ஒரே நேரத்தில் கூப்பிட்றாங்க, என்ன நடக்குது அப்படின்னு ஒரு புரிதல் இல்லாத மாதிரி.
எல்லா விஷயமும் ஒரே நல்லது நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நடக்கிறது. நிறைய பேர் தொடர்பு கொள்வாங்க. தொழில் சம்மந்தப்பட்டதுக்கு கூட்டாக இருக்கலாம், தொழில் விருத்தியாக இருக்கலாம், பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம். உங்களுக்கு தொழிலில் காம்படிட்டர் இருந்தவங்க விலகிற காலகட்டம், ஏதோ ஒரு சூழ்நிலையாக அவங்க விலகி போயிடுவாங்க. இப்போ தனித்து பாப்புலாரிட்டி ஆக காலகட்டம் வந்திருக்கு. இது என்ன, கொஞ்சம் உடல் உழைப்பும் கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதும் ஒரு திட்டமிடல், கரெக்டான வேலையாட்கள் போட்டு வாங்குறது மட்டும் இது செஞ்சிட்டிங்க, அடுத்தபடி நிலைக்கு போயிடலாம். அப்போ வேலையில் சக்ஸஸ். இந்த ராகு என்ன பண்ணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ராகு பொதுவாக பயப்பட தேவையில்லை. ராகு பார்த்திங்கன்னா பிரம்மாண்டங்க. பிரம்மாண்டம்னா ராகு தான் தேவை. பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் இவர். அப்போ அந்த விஷயத்தில் நல்லா சக்ஸஸ் ஆகும். அவர் புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் பயணிச்சுட்ருக்கார். குபேரன் நட்சத்திரம் தான், அள்ளி கொடுப்பார், ஒன்றும் பயம் தேவையில்லை. ரைட். ஒரு சிலர் வீட்டில் வச்சு பண்ணலாமா அங்கே பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும், அதை பார்ப்போம். திருமணம் சம்மந்தப்பட்டது. திருமணம் சம்மந்தப்பட்டது இந்த ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்க குரு ஏழாம் வீட்டை பார்க்கும்போது திருமண காலகட்டம், வரன்கள் அமையும் காலம். குரு பார்க்க அது அக்டோபர் பதினேழுக்கு மேலே. அப்போ ரெண்டாக பிரிச்சுக்கிறோம், ஏன்னா முதல் பாதி ரெண்டாவது பாதிங்கிறது. அப்போ அக்டோபர் பதினேழுக்கு மேலே குரு பார்க்குது. இதில் இன்னொரு முத்தான வாய்ப்பாக செவ்வாயும் அந்த வீட்டுக்கே வருது. ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டில் நிற்க வரன் கண்ணுக்கு தட்டுப்படும், வரனில் ஒரு தீர்வு ஏற்படும். திருமணம் இருக்கா இல்லையா, எப்பங்க கல்யாணம், அது சம்மந்தப்பட்டது நடக்கும். பொதுவாக நட்சத்திர பொருத்தம் தாண்டி கட்ட பொருத்தம், கிரக பொருத்தங்கள் அமையும். இந்த நேரத்தில் தான் எந்த பரிகாரம் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். அப்போ போனால் கோயிலில் பண்ணால் அவ்வளோ பார்த்தோம், அவ்வளோ பரிகாரமே நல்லா இருந்தது, எங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்போ வரன்கள் வரும். ஆல்ரெடி குடும்பம் கல்யாணமானவங்க சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், அவங்களுக்கு கருத்து வேறுபாடு நீங்கி நல்லபடியாக இருக்கும். இந்த பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வந்தவங்களே இப்போ சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பல பழையதன கழிதனம் புது புதுதன புகுதலுங்கிற மாதிரி பழச விஷயத்தை விட்டுட்டு புதுசாக லைஃப்பை டேர்ன் ஆரம்பித்து ரீஸ்டார்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்குங்க. நல்ல காலம் வந்தாச்சு, வாழ்த்துக்கள். ரைட் சார், வேலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பொதுவாக அவங்க ஆறாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் கொஞ்சம் வலிமை குன்றியிருப்பார். அதாவது ராசி அதிபதி. வேலை சம்மந்தப்பட்டதில் என்ன ஆஸ் யூஷுவல் போய்ட்டுருக்கோ அதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஒன்றை விட்டுட்டு ஜம்ப் அடிக்கிறேன், இப்போ தொழிலுங்கிறது வேறு, வேலைங்கிறது வேறு. ஆறாம் பாவம். அப்போ ஜம்ப் அடிக்கிற வேலையில் என்ன இருக்கோ அதை கொஞ்ச நாள் அப்படி பண்ணிகிட்ருங்க. இந்த வேலையில் எந்த தொந்தரவும் வராமல் இருக்க வெள்ளிக்கிழமை என்று துர்க்கை வழிபாடு அல்லது லக்ஷ்மி வழிபாடுகள் பண்ணும் பொழுது வேலை சம்பந்தப்பட்டது, கடன் சம்பந்தப்பட்டது, நோய் சம்பந்தப்பட்டது நிவர்த்தி உண்டு. இப்போ வேலையில் பிரச்சனை கொஞ்சம் அதேங்க. இப்போ வியாதி இருக்கிறவங்களுக்கு வியாதியிலிருந்து விடுபட்டுருவீங்க. ஏன்னா ஆறாம் அதிபதிக்கு விரயத்தில் அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன் போகும்போது வியாதியை குணப்படுத்த காலகட்டம், கடனை அடைக்க வாய்ப்பு உண்டு உண்டு. ஏதோ ஒரு பெரும் பணங்கள், பெரும் உதவிகள் கிடைச்சி உங்களை தூக்கி விடுவார்கள். ஆப்பர்ச்சுனிட்டி வருகிறது. புது புது நபர்கள் அறிமுகம். அதை விட ரொம்ப நாளாக பேசலைங்க, ஒரு ஃபோன் பண்ணி பேசணும் நினச்சிட்டே இருக்கேன் அப்படி எங்களுக்கு பேசுறது. இந்த ராசி பொதுவாக பேச்சு திறமைங்க, பேச்சால் மற்றவங்களை கவரக்கூடியது. இந்த ராசிக்காரங்க எங்கே இருக்காங்களோ இவங்களை சுற்றி ஒரு நாலு பேர் உட்காந்து பேச ஆசைப்படுவாங்க.
ஆண் பெண் இருவருக்குமே இது பொருந்தும். இவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க இருந்தாலே கலகலப்புக்கு பஞ்சம் இல்லை. அதில் இந்த க்ரியேட்டிவிட்டிக்கு இவங்கள மாதிரி ரிஷபராசி அவ்வளோ க்ரியேட்டிவிட்டி இருக்கும். ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த டிசைனர் இவங்களுக்குலாம் நான் ரிஷபராசிக்கார ஒருத்தர் சூஸ் பண்ணி தான் கொடுப்பேன். அதுக்காக மற்ற ராசி வருத்தப்படாதீங்க, என்னோடய அமைப்புக்கு பார்க்கும்போது அப்போ அவ்வளோ க்ரியேட்டிவிட்டி, அந்தளவுக்கு அம்சங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அங்கே சந்திரன் உச்சம், பண்ணுற ரிப்பீட் ஒர்க்குங்கிறது வேறு, புதுசாக நாவாலிட்டி வேறு, அந்த மாதிரி பண்ணக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது இந்த ராசி. ரைட். அப்போ வளர்ச்சிக்கு பஞ்சம் இல்லைன்னு தைரியமாக சொல்லிடலாம். இந்த ராசி ஒன்றே ஒன்று, ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி செவ்வாயாக இருக்கனால திருமணம் சம்மந்தப்பட்டது அமையணுமா முருகர் வழிபாடும் பண்ணிக்கலாம். முருகர் முருகர் சம்மந்தப்பட்டது, பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனையாக ஒரு முருகர் வழிபாடு. இந்த கல்யாணம் திருமண கோலத்தில் இருக்கிற முரு கல்யாண வீட்டுக்கு போனால் தாலி கட்டுற நிகழ்வை பார்க்க வேண்டிய ராசி இந்த ராசி. அதை விட்டுருவாங்க. அதை விட்டுட்டு எல்லாம் சாப்பாடுலேருந்து எல்லாம் பேசுவாங்க. இந்த நிகழ்வு இந்த ராசிக்கு லைஃப் லாங் ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய ரிஷபராசிக்காரங்க இந்த கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறது, கவர்மெண்ட் வேலைகள் அதெல்லாம் சூப்பராக இருக்குது. அரசு அரசு தேர்வுகள் வாய்ப்புகள் உண்டு. அதோட முக்கியமாக சார் அப்பாவோட ஜாப்பு எனக்கு வரணும், ஆண் பெண் இருவர் நிறைய பேர் கேட்டாங்க. ஒரு பெண்லாம் வந்து கேட்டாங்க. நான் இப்போ தான் சொன்னேன், இந்த அக்டோபர் மாதத்தில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கும் காலகட்டம், உங்கள் தசாபத்தி அடிப்படையில் இருக்குது. அப்பாவோட அப்போ போய் திருப்பி அவங்க போலீஸாக இருந்தாங்க போல இருக்கு, போய் அந்த இதில் கேட்குறாங்க, கலெக்டர் ஆஃபீஸோ ஏதோ ஒன்று போய் ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. இப்போ தந்தை செய்த தொழிலை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. தந்தை என்ன தொழிலோ வேலையோ செய்தாலோ அதை உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ராசஸ் பண்ணுங்கள். இப்போ தான் சித்தப்பா, நண்பர்கள் இந்த மாதிரி உறவுகள் மூலம் வலுப்படும். ரொம்ப நாளாக இருந்தால் இதெல்லாம் மாறக்கூடியது. இப்போ ஒன்பது பத்து பதினொன்று இந்த கிரகங்கள் வந்து பொதுவாகவே இந்த ரிஷபத்துக்கு நலகாலம் வந்தாச்சு. அதில் இந்த புதன்கிற ஒரு கிரகம் மட்டும் ரெண்டாம் அதிபதி இங்கே தான் ஒரு குழப்பம் பண்ணும் பாருங்கள். இது இருக்குதுன்னு சொல்லணும் இல்லையா, மைனஸ், அது கொஞ்சம் ஏதோ கவனமாக இருக்கணும். ரைட். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த புதன் கிரகம் அது ரெண்டு அஞ்சுக்குரியவர் கன்னியில வீட்டிலிருந்து துலாத்துக்கு இடப்பயிர் பயிற்சியாகும். உடனே சில நாட்கள்லேயே விருச்சிகத்துக்கு வந்துடும். மீண்டும் விருச்சிகத்திலிருந்து வக்ரம் பெற்றும் வித்தின் இந்த இந்த அக்டோபர் மாதத்துலேயே இத்தனை குழப்படி பண்ணிடும். திருப்பி வக்ரம் வருது அக்டோபர் கடைசிக்கு மேலே தான் வரும். அப்போ இத்தனை மாதம் வாக்கு கொடுக்க வேண்டாம். மாறுதல் உண்டு. பணம் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் வாக்கு சம்மந்தப்பட்ட உறுதி, இதுதான் கன்ஃபார்ம் அப்படின்னு உறுதி அடித்து சொல்ல வேண்டாம். மாறுதலுக்கு உட்பட்டது. பணம் சம்மந்தப்பட்டதில் நெகோசியேஷன் நடக்கும். குடும்ப நபர்கள் ஒரு சிலர்கள் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ வீட்டில் ஒருத்தர் அங்கே இருக்க, நான் இங்கே இருக்கேன், அவர் அங்கே இருக்கார், ஒர்க்கு விஷயமா வெளியூர் போயிட்டு வந்தார், அப்படிலாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு பிளானிங் பண்ணாலும் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட மாறுதல்கள் நிறைய உண்டு. பொதுவாக பேங்க் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது ரீசெக் பண்ண வேண்டியது இந்த ரிஷபராசி. இதெல்லாம் பாருங்கள், அந்த வேலையெல்லாம் இருக்குது. பேங்க் ஆமாங்க, ஆடிட்டிங்கு, ஜிஎஸ்டி, இது ஆடிட்டர் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று பெண்டிங் இருக்கும், அதை பார்க்கணும்.
ஒரு சில அப்படி எங்கிட்ட அப்படியே ஆடிட்டிங் எதுவுமே இல்லைங்கன்னாரு. கடைசியில் பார்த்தா லைசன்ஸு இன்சூரன்ஸ் ரினியூவல் டேட்டு கேட்டேன். ஆமாம், இன்சூரன்ஸ் ரினியூவல் இருக்குது, பாஸ்போர்ட் டேட்டு வேறு முடிய போகுது. அப்போ ஏதோ ஒரு டாக்குமெண்ட் டேட்டை அப்டேட் பண்ண வேண்டியது இருந்தால் இப்போ பண்ணலாம். ஏன்னா இப்போ பண்ணால் நடக்கும். நேரம் காலங்கள் கூடி வருது இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. சரி, மாணவர்கள் பொதுவாக அவங்க நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது மாணவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோக்கஸ்டாக படிக்கக்கூடிய அம்சம் உண்டு. வெளிநாடு ட்ரை பண்ணலாம், ஹாஸ்டலோ வெளியோ தங்கி படிக்கிறது, வீட்டில் உட்காந்து படிக்கும்போது மன நெருக்கடி ஏற்படுற மாதிரி இருக்கும். அப்போ வீட்டில் இந்த மாதிரி இருந்தால் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அடிக்கடி பண்ணிக்கங்க. மாணவர்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டது வெற்றி பெற வாய்ப்புண்டு. நிறைய பேர் இடம் வீடு வாங்குறது, பொதுவாக இடம் வீடு பார்த்திங்கன்னா தசாபதி லக்னம் எல்லாமே காம்பினேஷனில் பார்க்கணும். ரிஷபராசிக்கு நாளில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது டாக்குமெண்ட்டில் விசாரிக்கணும். கோயில் பக்கத்தில் வாங்குகிறேன், அந்த மாதிரி கோயில் அருகில், ஒரு லாயர் வீட்டுக்கு பக்கத்தில், ஒரு டாக்டர் வீட்டு பக்கத்தில், இந்த மாதிரி இடமெல்லாம் வர வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் ப்ராசஸ் பாருங்கள். பட் லீகல் டாக்குமெண்ட் பார்க்கணும். மூலப்பத்திரம், கேது என்றால் மூலம்னு அர்த்தம். கேது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூல நட்சத்திரம் தான் கேது வரும். அது முதல் நட்சத்திரமாக பார்க்குறது அஸ்வினி. அப்போ கேது ஒரு இடத்துக்கு சம்மந்தப்பட்டால் மூலப்பத்திரம் இருக்கா, அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணணும். இதே வண்டி வாங்கினாலும் அதே தான் சொன்னேன். வண்டி ஒருத்தருக்கு இதே தான் சொன்னேன், இல்லை வண்டி எல்லாமே பர்ஃபெக்ட், ஆனால் ஆர்டி ஆஃபீஸில் ஃபைன் இருந்திருக்கு, அந்த ஃபைன் இவர் கட்டி தான் வாங்கினார். அதான் சொன்னேன், ஃபைன் இருக்குன்னு என்கொயரி பண்ணிட்டு தான் நான் பார்க்கணும். எல்லா டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது, சர்வீஸ் ரெக்கார்டு வரைக்கும் பார்த்தார். பார்க்காம விட்டது ஒன்றே ஒன்று, இந்த வண்டி ஆர்டிஓ ஆஃபீஸில் ஏதாவது ஃபைன் இருக்கா, ஏன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும் அந்த ஃபைன் அவர் அவர் பணம் செட்டில் பண்ணிட்டார், வாங்கிட்டார், நான் பண்ண மாட்டேன்ட்டார். அப்புறம் இவர் தான் பண்ணார், அது எக்ஸஸ் செலவு. அந்த மாதிரி அதையும் வெரிஃபை பண்ண வேண்டியது இந்த காலகட்டம். ஆக மொத்தம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக நல்ல விஷயங்கள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்கள் அதையும் சொல்லியிருக்கு, பார்க்கலாம். ஹெல்த் வைஸ் ஹெல்த் வைஸில் நல்லாயிருக்கு, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. என்ன வெப்பம் சம்மந்தப்பட்ட வியாதிகள், ஹீட் சம்மந்தப்பட்டதற்கும் தண்ணிகள் நிறையா குடிக்க வேண்டியிருக்கும். உடல் சூட்டு சம்மந்தப்பட்டது மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கும். ஒரு சிலருக்கு அஜீரணம் இது. மற்றபடி நல்ல காலம் பிறந்திருக்குது. எந்த முறையிலிருந்து வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது. வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.